உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து இப்போ எல்லா பக்கமே பரபரப்பாக பேசப்பட்டு வர்றதோட நிறையா பேர் வந்துட்டு இதுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதில் நிறையா பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜெராக்ஸ் கொண்டு போய் கொடுக்குறது, எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸுமே வந்து தெளிவாக வந்து தெரியறதில்ல. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணுங்கிறது, என்னென்ன நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலேருந்து இந்த முகாமுக்கான ஃபார்ம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து உங்கள் கையில் கிடச்சிருக்குங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம அங்கேயுமே இந்த ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்துட்டு இந்த நாற்பத்தி மூணு சேவைகள் என்னென்ன துறைகளில் வந்து என்னென்ன நமக்கு வந்து நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்துட்டு இந்த பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பட்டா மாறுதல் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வாரி வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட இந்த மாதிரி எல்லா சான்றிதழுக்குமே இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம வீடு கட்ட நமக்கு வீடு எங்களுக்கு தேவை அப்படிங்கிறவங்க அதுக்கான ஃபார்ம் இதில் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி மொத்தம் வந்து நாற்பத்தி மூணு சேவைகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இந்த ஃபார்ம் வாங்கி நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம இதை டீட்டெயிலாக பார்க்க போகிறது வந்துட்டு கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் எப்படி ஃபார்ம் வந்து நம்ம ஃபில் பண்ணணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி இனி டீட்டெயில்ஸாக வந்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கும் இல்லைங்க. இந்த ஃபார்மில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு குடும்ப அட்டை எண், நம்மளுடைய ரேஷன் கார்டு அட்டை எண் இருக்குது இல்லைங்க, அதை வந்து நம்ம வந்து எழுதிக்கணும். ரேஷன் கார்டில் வந்து ஒரு அட்டை எண் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம இங்கே ஃபில் பண்ணிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவு எண் இருக்குது பாருங்க, இது வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க, இது நம்ம வந்து ஃபில் பண்ண தேவையில்லைங்க. அடுத்து வந்து மனுதாரருடைய பெயர், நம்மளுடைய பெயர் வந்து எழுதிக்கணுங்க. முகவரி, நம்மளுடைய முகவரி, தொலைபேசி எண் கண்டிப்பாக வந்து எழுதிருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வந்து பாலினம், ஆனா பெண்ணா அப்படிங்கிற மாதிரி எழுதிருங்க. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு கொடுத்துருக்கிறது என்ன, இணைப்பில் உள்ள சேவை பட்டியலிலிருந்து தங்களது கோரிக்கையை. இப்போ இந்த பட்டியல் இருக்குது இல்லைங்க, இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ இந்த இந்த பேப்பர் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ மகளிர் உரிமை தொகையா, இங்கே வந்து என்ன சொல்லலாம், நம்ம மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம், விண்ணப்பத்தினை சரிபார்த்து மகளிர் உரிமை தொகை தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, ஒருவேளை இந்த சேவைகள் எல்லாம் எதுலேயுமே உங்களுக்கு வந்து இந்த கோரிக்கை இல்லை அப்படின்னா கீழே வந்து தங்களது கோரிக்கை சேவை பட்டியலில் இல்லை எனில் கோரிக்கையினை சுருக்கமாக குறிப்பிடவும் அப்படின்னு இருக்காங்க. ஒருவேளை நம்மளுக்கு வேற ஏதாவது பர்சனலாக நம்மளோட கோரிக்கை இருந்துச்சு அப்படின்னா அதை இங்கே டீட்டெயிலாக நம்ம எழுதிட்டு நம்ம மனுதாரோட கையொப்பம் வந்து இங்கே போட்டுக்கலாங்க. இந்த ஃபார்மோட என்ன டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது இந்த இந்த ஃபார்ம் ஃபார்ம் கூட ஒரு சீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்க, அதுலேயே வந்து இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குடும்ப அட்டை, நம்மளோட ration card xerox, Aadhaar card xerox, வங் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், முக்கியமாக நம்மளுடைய பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் கண்டிப்பாக வேணுங்க. ஒருவேளை நம்மக்கிட்ட சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா இபி பில் வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. சொந்த வீடு இல்லைன்னா அது தேவையில்லை. ஸோ இதுதாங்க நம்ம எடுத்துகிட்டு போகிறது. இதை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே போயிட்டு நம்மளுக்கு ஒரு டோக்கன் மாதிரி இதெல்லாம் கரெக்டாக நம்ம எடுத்து வந்திருக்கிறோமா, எடுத்துகிட்டு போகாமல் போனோம்னா திருப்பி போய் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் டோக்கனுக்கே உள்ளே கொடுக்குறக்கு அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம எல்லாமே மறக்காமல் போகும்போது இந்த ஃபார்மோட நம்மளுடைய குடும்ப அட்டை, ration card xerox, Aadhaar card xerox, bank passbook xerox, நம்ம சொந்த வீடுனா இபி பில் ஜெராக்ஸ், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா உள்ளக்குள்ளே ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் வந்து நமக்கு வந்து எந்த நம்பரில் வேணால் இருக்கலாங்க. உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்காந்துக்கணும். அந்த டோக்கன் பிரகாரம் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பேராக வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு டோக்கன் வந்து நான் போய் ஃபார்ம் வாங்குறப்ப இருந்துச்சுங்க. அந்த டோக்கனில் வந்து எனக்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுநூறு வரைக்குமான டோக்கனில் வந்துட்டு எனக்கு வந்து அந்த இது பேர் வந்துச்சுங்க. ஸோ வந்து நம்ம அந்த டோக்கன் நம்பர் வர நம்ம போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு பிங்க் கலர் ஃபார்ம் மாதிரி கொடுக்குறாங்க. அங்கே வந்து வாலண்டியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. அந்த அந்த ஃபார்ம் வந்துட்டு அவங்க ஃபில் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் உட்காந்துருக்குறாங்க. அந்த ஃபார்ம் வந்துட்டு அவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மகிட்ட சொந்த வீடு இருக்கா, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் என்ன, நம்ம அப்பா பேர் என்ன, நம்மளுடைய ஹஸ்பண்டோட பேர் என்ன, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நமக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம ஆண்டு வருமானம் எவ்வளவு, எல்லாமே வந்து டீட்டெயில்ஸை கேட்டு தான் வந்து அதில் அவங்க ஃபில் பண்ணுறாங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு நீங்கள் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுனால மீதி டீட்டெயில்ஸில் அவங்களே பார்த்து ஃபில் பண்ணிக்கிறாங்க. கடைசியில் நம்மள ஒரு கையெழுத்து போட சொல்லுவாங்க. நம்ம அந்த நம்ம ஃபில் பண்ண ஃபார்ம் எடுத்துக்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க வந்து நம்மளுடைய ரேஷன் கார்டு இருக்கிற அட்டை எண் எழுதிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு அட்டை எண், இந்த மாதிரி ரெண்டு மூணு டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிட்டு நம்மகிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. வாங்கிட்டு அந்த ஃபார்மையும் நம்மகிட்ட வாங்கிக்குவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த ரசீது வந்துட்டு நமக்கு அந்த ஃபார்ம் எல்லாம் அவங்க வாங்கி செக் பண்ணதுக்கப்புறம் அந்த ரசீது வந்து நம்மளுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த டோக்கனையும் நம்ம இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஃபார்மையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம கொடுத்துட்டு வந்துடணுங்க. அந்த ரசீது மட்டும் பத்திரமா வச்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஃபோனில் குறுஞ்செய்தி வரும். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வரலாம், இல்லைன்னா அடுத்த நாள் வரலாம், இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே சில பேத்துக்கெல்லாம் வந்துடுது. ஒரு குறுஞ்செய்தி வரும், உங்களுடன் இந்த விண்ணப்பம் வந்து பெறப்பட்டது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளது ஃபார்ம் வந்து அக்செப்டபிளா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு வந்து பணம் வருமா இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் நமக்கு தெரியுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம Sabitha Srinivasan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.